ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்சரம். அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, நவக்கிரகங்களில் ஒம்பது கிரகங்களில் நவகிரகம்தான் உலகத்தை இயக்கும். அதனுடைய இயக்கத்தின் பிரகாரம் தான் நம்ம ஒவ்வொரு ஜீவராசியினுடைய அன்றாட வாழ்க்கையும் அன்றாட செயல்களுமே நிர்ணயிக்கப்படும். அடுத்த நிமிஷம் என்ன நடக்கணுங்கிறது கிரகத்தினுடைய அமைப்பில் தான் நடக்கும், யாராக இருந்தாலுமே. அதில் பார்த்தீங்கன்னா ஒம்பது கிரகங்களில் மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம், எல்லாரும் பயப்படக்கூடிய. இப்போது ஜாதகம் பார்க்க எங்கிட்ட வருவாங்க, நவகிரகங்கள் பேர் தெரியுமான்னு கேட்டோன்னே அவன் மற்ற எட்டு கிரகம் யாருக்கும் தெரியாது, சனீஸ்வரன் அப்படின்னு தான் சொல்லுவான். சனி பகவான் தான் தெரியும் நிறையா பேருக்கு. காரணம், அவருடைய தாக்கங்கள் நம்மளை அதிகமாக பாதிக்கப்பட வைப்பார். அதுவும் போக அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான். சந்திர பகவான் எடுத்துட்டீங்கன்னா வெறும் ரெண்டரை நாள் குறுக்கா பயிற்சி அவர். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி. அப்போ நல்ல இடங்களில் சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது அவரை மாதிரி நன்மையை தரக்கூடிய கிரகமும் எதுவும் கிடையாது. அதே சமயம் கெட்ட இடங்கள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இது வந்து பல ஜோதிடர்களுக்கே தெரியாத விஷயம். இந்த பன்னிரெண்டு ராசிகளில் மூணு பேருக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார், மீதி ஒம்பது பேருக்கு நல்லதே பண்ண மாட்டார். நீங்கள் தலைகீழாக நின்னாலும் சரி, மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், மூணு ஆறு பதினொன்று, இதுக்கு மட்டும்தான் சனி நல்லது, மீதி எல்லாருக்குமே கெடுதல் பண்ணுவார். அப்பேற்பட்ட சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் அமர்ந்து வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானுடைய ஆலயத்தினுடைய பெயர்ச்சியும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முப்பது நிமிடம் அளவிலே கும்பம் ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அது சமயம் பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் எப்படி இருக்கப் போகிறது, யார் யார் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மூணு பேருக்கு தான் நல்லா இருக்கும் பொதுவாக முதல்ல சொல்லிடுறேன். மீதி இருக்கிறவங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்லபடியாக இருக்கும், இல்லைங்கும்பொழுது கஷ்டங்கள் தானே. அதனால் சொந்த ஜாதகம் பார்த்து அதில் நல்லா இருந்ததுன்னா கவலையப்பட வேண்டாம். வாங்க, நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளில் என்னென்ன நன்மை தீமைகளை சனி பகவான் செய்கிறாருங்கிறத விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த உத்தரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு வருகின்ற ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வருது. அன்றைய தினம் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி முப்பது நிமிடம் அளவில் சில பஞ்சாங்கங்கள் அடிப்படையிலும் திருநள்ளாறு சனி பகவானுடைய கோவிலினுடைய அடிப்படையிலும் சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. அந்த சனிப்பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் போகிறார். அப்போ இவ்வளவு நாளாக உங்களுக்கு சனி பகவான் நன்மை பண்ணிட்டு இருந்தார் கன்னிராசிக்காரங்க அத்தனை பேருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்தார். நான் முதல்ல சொன்ன மாதிரி மூணு ஆறு பதினொன்று நன்மை தரக்கூடிய விதத்தில் இருந்த சனி ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம் திருமணஸ்தானத்திற்கு வருகிறார். வரும்பொழுது நன்மை செய்வாரான்னு பார்த்தால் கண்டிப்பாக நன்மை கிடையாது. பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, திருமண தடை ஏற்படுத்துவர், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், லவ் பண்ணியிருந்தால் டிஸ்கண்டினியூ, பிரேக்கப் இதெல்லாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரிலாம் நடக்கும், விட்டு பிரிதல். இந்த மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கையில் சிக்கல்களை கொடுக்கும். குடும்பத்தில் கஷ்ட நஷ்டங்கள், பேச்சுவார்த்தையின் மூலம் கலகங்கள், பொருளாதார ரீதியான மந்தங்கள், திடீர் தொழில் மாற்றம், திடீர் வேலை மாற்றம். சில பேருக்கு சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல இடத்துல இல்லைங்கிற பட்சத்தில் உடல்நலக் கோளாறு, பெரிய மருத்துவ செலவுகள், எதிர்பாராத நோய், வாக்குனால பிரச்சனை, பேச்சினால் கலகம், திடீர்னு வெளியூர் பிரயாணங்கள், சம்பந்தமே இல்லாமல் நம்மளை எங்கேயோ தூக்கி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, அதனால் அவதிகள், குடும்பத்தை பிரியறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்கள் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மாணவர்கள், கல்வி பயிலக்கூடியவர்கள், கல்வி போதிக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். நான் கன்னிக்கு அதிபதி புதன், புதன் இருக்கிறதுனால ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. சுய தொழில் லாபங்களை கொடுக்கும். சுய தொழில் லாபம், சொந்த தொழில் எது பண்ணாலும் அதில் லாபம், வியாபாரங்கள் பெருகும். மெயினாக பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா திருமண தடை, திருமண வாழ்க்கையில் ஒரு மந்தமான சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள், இது நடக்கும். சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல இடத்துல இருக்காராங்கிறத பார்க்கணும். கன்னிராசிக்காரர்களும் ஒரு முறை சொந்த ஜாதகத்தை அவசியம் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதற்குண்டான பரிகாரங்களை நாம் பண்ணி பண்ணிட்டோமையானால் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளுக்கு நம்ம நிம்மதியாக இருக்கலாம். வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு வில்வை இலையில் அர்ச்சனைகள் பண்ணி வந்தால் இந்த சனிதோஷம் உங்களை விட்டு விலகும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.